உங்கள் கையில் ஒரு டூ லேக்ஸ் இருந்தாலே உங்களுக்கு இங்கே ஒரு வீடே வந்து கிடைக்குங்க. சரிங்களா? ஸோ இடம் வாங்குற மாதிரி இருந்தாலும் வீடு வாங்குற மாதிரி இருந்தாலும் டூ லேக்ஸ் இருந்தால் போதும். அதுக்கு மாதம் இஎம்ஐ பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஒரு ஒன்றே முக்கால் சென்ட் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா ஐயாயிரரூவா இருந்தால் போதுங்க. ஸோ இல்லை நீங்கள் வந்து ஒரு ரெண்டே முக்கால் சென்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் இடம் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா இருந்தாலே போதும். மாதம் இஎம்ஐ தாராளமாக உங்களுக்கு கட்டிக்கலாம்.
நம்ம கோயம்புத்தூர் டு நம்ம சத்தியமங்கலம் பெங்களூர் போகிற ஹைவே மேலே நம்ம அன்னூருக்கு அடுத்து ஒரு பத்து நிமிஷம் ட்ராவல் டைமில் தான் நம்ம மதுரம் ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கு.
ம் ஓகே. ம் ஓகே ஓகே.
மதுரம் பக்கத்தில் மொண்டிப்பாளையம் அப்படிங்கிற ஊரில் தான் நம்ம ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கு.
ரொம்ப ஃபேமஸான கோயில் கூட இருக்குது இங்கே.
ஆமாம், மொண்டிப்பாளையம் ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் கோயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸான கோயில். இந்த கோயில் பக்கத்துலேயே தான் நம்ம ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கு. அது ஒரு பதினெட்டு ஏக்கரில் பெரிய மெகா டவுன்ஷிப் நம்ம பண்ணியிருக்கோம்.
ஓகே. மிகப்பெரிய ப்ராஜெக்ட்னு சொல்லலாங்க.
ஆமாங்க, இது நம்பர் ஆஃப் சைட் வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி எண்பத்தஞ்சு சைட்டாக பிரிச்சிருக்கும்.
எவ்வளோ பிளாட்ஸ் இருக்குங்க? கண்டிப்பாக.
டெவலப்மெண்ட் என்ன சொல்ல வர முடியுதுன்னா road, drainage, park, street light, சைட்டை சுற்றி ப்ராப்பராக காம்பவுண்ட் வால், ஃப்ரண்டில் பெரிய ஆர்ச்சி, செக்யூரிட்டி கேபின், இந்த மாதிரி காமன் அமினிட்டிஸ் கொடுத்தாலே ஆட்டோமேட்டிக்காக லேஅவுட்குள்ளே நிறைய வீடுகள் ஆகும்.
ம் கண்டிப்பாக. ம் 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 ஓகே.
மதுரத்தில் நம்ம லேண்ட் காஸ்ட் வந்து இப்போ ஆஃபர் ப்ரைஸாக கொடுத்துட்ருக்கோம். லேண்ட் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஒரு ஒன்றே முக்கால் சென்ட் இடம் எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இடம் மட்டும் எடுக்கிறோம்னா அதிகபட்சம் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஐயாயிரம் ரூபாய் இஎம்ஐ வரும்.
ம் ம் ஐயாயிரம் ரூபா தான்.
முன்பணம் கையிலேருந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா இருந்தால் போதும்.
இப்போ இங்கே வீடு கட்டுற மாதிரி இருந்தால் ஒன் பிஹெச் என்ன காஸ்ட்டு கட்டி கொடுக்குறீங்க?
ஒன் பிஹெச்கே ஸ்டார்டிங் ஒரு ஒன்றே முக்கால் சென்ட் இடத்துல ஒரு hall, kitchen, bedroom, toilet, single bedroom வீடு பண்ணுறோம்னா இடத்தோட காஸ்ட்டு, வீட்டோட காஸ்ட்டு, கிரை செலவு, இபி, நிலத்தின் நேஷன், ஹவுஸ் டேக்ஸ், பிளான் பொருள், இந்த மாதிரி டோட்டலாக ஒரு வீடு கட்டி வரதுக்கு என்ன காசு செலவாகுமோ டோட்டல் பதினேழு லட்ச ரூபா வருங்க.
ம் ஓகே. ம் டூ பிஹெச்சுங்க?
டூ பிஹெச்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் கார் பார்க்கிங்கோட இடம் கொஞ்சம் அதிகமாக எடுத்து நம்ம பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே முக்கால் சென்ட் இடம். இப்போ என்ன மேஜரான சைட் நம்ம எல்லாமே பிரிச்சிருக்கிறது வந்து ரெண்டே முக்கால். நூ சைட்டோட ஃப்ரண்டேஜ் வந்து முப்பது அடி வருங்க, லென்த்து நாற்பது அடி வருங்க, ஆயிரத்தி இரநூறு சதுரடி வரும் லேண்டட் ஏரியா, அரை கிரவுண்டுன்னு சொல்லுவாங்க.
ம் ம் ஓகே. ம் ம் ம்
இதில் ஒரு டபுள் பெட்ரூம் வீடு நல்லா கார் பார்க்கிங்கோட நல்லா பெரிய வீடாக பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தெட்டு லட்ச ரூபா வரும்.
ம் பஸ் போகக்கூடிய உங்களுக்கு மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா வந்து நியரில் இருக்குது பாருங்க. நம்ம சைட்டோட வாசலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோடு தான் இதுவுமே.
டைமிங் பஸ் இருக்குது உங்களுக்கு.
ஓகே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய பட்ஜெட்லேயே ஒரு சூப்பரான ப்ரீமியமான ப்ராஜெக்ட் வந்து கொண்டு வந்திருக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கோயம்புத்தூர் அன்னூர் தெரியுங்கள்ல, அதுக்கு நியர்லேயே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ப்ரீமியமான பிளாட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான சைட் கொண்டு வந்திருக்கோம். பிஃபோர் லான்ச்சிங்க்கு முன்னாடியே நாங்கள் வந்து ஷூட் எடுத்துகிட்டு இருக்கோம். ஏன் அப்படின்னா ஸோ லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வீடியோ போட்டோம். ஸோ அதில் நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, பிரதர் கொஞ்சம் சீக்கிரமாக சொல்லுங்கள், ஏன்னா வந்து எங்களுக்கு கார்னர் பிளாட்டு தேவைப்படும், வடக்கு கிழக்கில் தேவைப்படும், நீங்கள் முன்னாடியே போட்டீங்க எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கல்ல, உங்களுக்காகவே லான்ச்சிங் முன்னாடியே கொண்டு வந்திருக்கோம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? ஸோ ஹாய் பிரதர், எப்படி இருக்கீங்க?
ஹாய் பிரதர், சூப்பராக இருக்குங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கும் பிரதர். உங்கள் பேர், நம்மளுடைய பிராண்ட் பேர்?
என் நேம் செல்வராஜிங்க. நம்ம நம்ம வந்திருக்க ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா மதுரம்.
ஓகே
இது நம்ம லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் டு நம்ம சத்தியமங்கலம் பெங்களூர் போகிற ஹைவே மேலே நம்ம அன்னூருக்கு அடுத்து ஒரு பத்து நிமிஷம் ட்ராவல் டைமில் தான் நம்ம மதுரம் ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கு.
ஓகே. ம் ம் ஓகே. ம் ஓகே ஓகே.
மதுரம் பக்கத்தில் மொண்டிப்பாளையம் அப்படிங்கிற ஊரில் தான் நம்ம ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கு.
ரொம்ப ஃபேமஸான கோயில் கூட இருக்குது இங்கே.
ஆமாம், மொண்டிப்பாளையம் ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸான கோயில்.
ஓகே.
நீங்கள் இந்த ஏரியாவில் இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும், ரொம்ப ஃபேமஸான கோயில்.
ம்
அந்த கோயில் பக்கத்துலேயே தான் நம்ம ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கு. அது ஒரு பதினெட்டு ஏக்கரில் பெரிய மெகா டவுன்ஷிப் நம்ம பண்ணியிருக்கோம்.
ஓகே. மிகப்பெரிய ப்ராஜெக்ட்னு சொல்லலாங்க.
ஆமாங்க, இது நம்பர் ஆஃப் சைட் வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி எண்பத்தஞ்சு சைட்டாக பிரிச்சிருக்குங்க.
எவ்வளோ பிளாட்ஸ் இருக்குங்க? Okay okay. So முந்நூற்றி எண்பத்தஞ்சு பிளாட்ஸ் இருந்து இருக்குங்க. மினிமம் ஒன்றரை சென்ட்லேருந்து எவ்வளோ சென்ட் வரைக்கும் இருக்குங்க?
சைட் ஸ்டார்டிங் வந்து ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை, ஒன்றே முக்கால், ரெண்டே முக்கால், மூன்றரை, அஞ்சு, ஏழு இந்த மாதிரி எல்லா மெஷர்மெண்ட்லையுமே சைட் அவைலபிள் இருக்குது, அவைலபிள் இருக்குது,
ஓகே. பெரிய பிளாட்டும் நம்மகிட்ட இங்கே அவைலபிள் இருக்குது. ஸோ அதேமாதிரி இந்த கார்னர் பிளாட்டில் எல்லாமே இப்போ ரெடியாக இருக்குது.
எல்லாமே இப்போ அவைலபிள் இருக்குது உங்களுக்கு.
ஓகே. ஸோ என்ன ஒரு ஸ்பெஷலான ஒரு ஆஃபர்னால் உங்கள் கையில் ஒரு டூ லேக்ஸ் இருந்தாலே உங்களுக்கு இங்கே ஒரு வீடே வந்து கிடைக்குங்க. சரிங்களா? ஸோ இடம் வாங்குற மாதிரி இருந்தாலும் வீடு வாங்குற மாதிரி இருந்தாலும் டூ லேக்ஸ் இருந்தால் போதும். அதுக்கு மாதம் இஎம்ஐ பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஒரு ஒன்றே முக்கால் சென்ட் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா ஐயாயிரரூவா இருந்தால் போதுங்க. ஸோ இல்லை நீங்கள் வந்து ஒரு ரெண்டே முக்கால் சென்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் இடம் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா இருந்தாலே போதும். மாதம் இஎம்ஐ தாராளமாக உங்களுக்கு கட்டிக்கலாம். இடம் ரெண்டே முக்கால் சென்ட்டுன்றப்ப எவ்வளோ பெருசுன்றது உங்களுக்கு தெரியும். ரெண்டா செம்மண் பூமியில் வந்து நீங்கள் வாங்க போகிறீங்க. நல்லா இருக்குங்க, சூப்பராக டெவலப் பண்ணியிருக்காங்க. பின்னாடி பார்க்கும்போது தெரியுதுங்க அது எவ்வளோ பிரம்மாண்டமாக ரெடி பண்ணுறாங்க பாருங்கள். ஆர்ச்சே பார்த்தீங்கன்னா வந்து நல்லா சூப்பராக இருக்குங்க, ப்ரீமியமாக இருக்குது.
ஆமாங்க. என்ன ரீசன்னா ஆமாம் என்ன ரீசன்னா நம்ம அன்னூர்னு நிறைய பேர் அன்னூருக்கு அடுத்ததுனாலே லேண்ட் காஸ்ட் கம்மியாக இருக்கும், டெவலப்மெண்ட் பெருசாக இருக்காது.
ம் ம் ஓகே.
நீங்கள் ஏகப்பட்ட லேஅவுட்கள் இருக்குது, நீங்கள் எங்கே எடுத்தீங்கனாலுமே டெவலப்மெண்ட் இருக்காது.
ஆமாம் ஆமாம். ம் ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
நாலு கல் தான் நட்டுருப்பாங்க, நிறைய வீடுகள் ஆகாது, டெவலப்மெண்ட் நிறைய ஆகாதனால.
ஆகாது. கண்டிப்பாக.
டெவலப்மெண்ட் என்ன சொல்ல வர முடியுதுன்னா road, drainage, park, street light, சைட்டை சுற்றி ப்ராப்பராக காம்பவுண்ட் வால், ஃப்ரண்டில் பெரிய ஆர்ச்சி, செக்யூரிட்டி கேபின், இந்த மாதிரி காமன் அமினிட்டிஸ் கொடுத்தாலே ஆட்டோமேட்டிக்காக லேஅவுட்குள்ளே நிறைய வீடுகள் ஆகும்.
ம் கண்டிப்பாக. ம் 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 Okay okay.
நம்ம ப்ராஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா மதுரம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ரீமியமாக ரொம்ப சூப்பராக நம்ம டெவலப் பண்ணியிருக்கோம்.
ம்
மதுரத்தில் நம்ம லேண்ட் காஸ்ட் வந்து இப்போ ஆஃபர் ப்ரைஸாக கொடுத்துட்ருக்கோம். லேண்ட் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்ட் வந்து நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க.
நாலு ஐம்பது தான்.
நாலு ஐம்பது ஒரு சென்டோட காஸ்ட் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே ஓகே. இவ்வளோ பிரம்மாண்டமாக ரெடி பண்ணி பட்ஜெட்டே இவ்வளோ தான் கொடுக்குறீங்க.
ஆமாங்க, பட்ஜெட்டே அவ்வளோதான். எக்ஸாம்பிளுக்கு இங்கே ஒரு ஒன்றரை ஒரு ஒன்றே முக்கால் சென்ட் இடம் எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இடம் மட்டும் எடுக்கிறோம்னா அதிகபட்சம் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஐயாயிரம் ரூபாய் இஎம்ஐ வரும்.
ஓகே. ம் ம் ஓகே. ஐயாயிரரூவா தான்.
முன்பணம் கையிலேருந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா இருந்தால் போதும்.
ஓகே ஓகே ஓகே.
ஆமாம்,
ஸோ இப்போ இங்கே வீடு கட்டுற மாதிரி இருந்தால் ஒன் பிஹெச் என்ன காஸ்ட்டு கட்டி கொடுக்குறீங்க?
One B H K starting construction wise நம்ம என்ன இப்போ நம்ம சைட் தான் லான்ச் பண்ணியிருக்கோம், புக் பண்ணி தான் கட்டி கொடுக்க போகிறோம்.
ஓகே ஓகே ஓகே.
ஒரு ஒன்றே முக்கால் சென்ட் இடத்துல ஒரு hall, kitchen, bedroom, toilet, single bedroom வீடு பண்ணுறோம்னா இடத்தோட காஸ்ட்டு, வீட்டோட காஸ்ட்டு, கிரை செலவு, இபி, நலத்தின நேஷன், ஹவுஸ் டேக்ஸ், பிளான் பொருள், இந்த மாதிரி டோட்டலாக ஒரு வீடு கட்டி வரதுக்கு என்ன காசு செலவாகுமோ டோட்டலாக பதினேழு லட்ச ரூபா வருங்க.
ம் ஓகே. ம் பதினேழு லட்ச ரூபா தான்.
பதினேழு லட்ச ரூபா வரும். இந்த பதினேழு லட்ச ரூபா கையில் முன்பணமாக ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு லட்ச ரூபா நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அதிகபட்சமான இஎம்ஐ ஒரு பன்னெண்டு ரூபா டு பதிமூணு ரூபா தான் வரும் அதிகபட்சம் இஎம்ஐ.
Okay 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 ஓகே.
நான் சொல்கிறது single bedroom வீட்டுக்கு.
டூ பிஹெச்ங்க?
டூ பிஹெச்கே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் கார் பார்க்கிங்கோட இடம் கொஞ்சம் அதிகமாக எடுத்து நம்ம பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே முக்கால் சென்ட் இடம். இப்போ என்ன மேஜரான சைட் நம்ம எல்லாமே பிடிச்சிருக்கிறது வந்து ரெண்டே முக்கால். நூ சைட்டோட ஃப்ரண்டேஜ் வந்து முப்பது அடி வருங்க, லென்த்து நாற்பது அடி வருங்க, ஆயிரத்தி இரநூறு சதுரடி வரும் லேண்டட் ஏரியா, அரை கிரவுண்டுன்னு சொல்லுவாங்க.
ம் ம் ஓகே. ம் ம் ஓகே. ம்
இதில் ஒரு டபுள் பெட்ரூம் வீடு நல்லா கார் பார்க்கிங்கோட நல்லா பெரிய வீடாக பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தெட்டு லட்ச ரூபா வரும்.
ம் இருபத்தெட்டு தான்.
சேம் இந்த இருபத்தெட்டு லட்ச ரூபாக்குள்ளேயே registration cost, plan approval, E B, நலத்திட்ட டோட்டலாக எல்லா பட்ஜெட்டுமே சேர்த்து தான் உங்களுக்கு இருபத்தெட்டு லட்ச ரூபா.
Okay okay okay
இதில் முன்பணமாக ஒரு மூணு லட்ச ரூபா இல்லை ரெண்டு லட்ச ரூபா கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஎம்ஐ அதிகபட்சமாக ஒரு பத்தொம்பதாயிரம் ரூபா வரும்.
ஓகே ஓகே
பத்தொம்பது டு இருபதாயிரம் அதிகபட்சம் இஎம்ஐ உங்களுக்கு.
ஓகே ஓகே. மெயினாக வந்து ஊருக்கு ரொம்ப நியர்லேயே இருக்குது.
ஆமாங்க,
பஸ் போகக்கூடிய உங்களுக்கு மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா வந்து நியரில் இருக்குது பாருங்க. நம்ம சைட்டோட வாசலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோடு தான் இதுவுமே.
டைமிங் பஸ் இருக்குது உங்களுக்கு. ஆமாங்க,
ஓகே ஓகே. மெயினாக இந்த சைட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா வந்து மூணு டிஸ்ட்ரிக் இருக்குங்க. ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர்
சென்டராக வந்து இந்த சைட்டு இருக்குது. ஸோ மூணுமே பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லலாம். வளர்ந்து வரக்கூடிய டிஸ்ட்ரிக்கு, அதாவது இண்டஸ்ட்ரியலில் கலக்கிக்கிட்டே இருக்க ஒரு டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லலாம்.
ஆமாங்க. என்ன ரீசன்னா நம்ம தமிழ்நாட்டிலன்னு கிடையாது, நீங்கள் இந்தியாவிலே எடுத்தீங்கனாலே நிறைய பேர் கோயம்புத்தூர் இன்வெஸ்ட் பண்ண ஆசைப்பட்றாங்க.
ஆ கண்டிப்பாக
இப்போ நம்ம கோயம்புத்தூர்காரங்களே இருந்துட்டு கோயம்புத்தூர்ல இடம் வாங்குறது ஒரு பெரிய விஷயமா நமக்கு தெரியாது. சென்னையில இருந்தோ பெங்களூர் இருந்தோ மும்பையில இருந்தோ டெல்லியில இருந்தோ வேறு வேறு ஸ்டேட்டில் இருக்கிறவங்க நிறைய பேர் கோயம்புத்தூர்ல இன்வெஸ்ட் பண்ண ஆசைப்பட்றாங்க.
கண்டிப்பாக. ம் ம் ம்
என்ன ரீசன் அப்படின்னா ஏகப்பட்ட ஐடி கம்பெனிஸ், கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் நிறைய வந்த ரீசனால தான் கோயம்புத்தூர் இவ்வளோ டெவலப் ஆகிட்டு இருக்கு ரொம்ப.
ம் ம் கண்டிப்பாங்க. ரொம்ப ஸ்பீடாக டெவலப் ஆகிட்டே இருக்கு.
அப்புறம் அது அதுக்கடுத்து கிளைமேட்டு, இப்போ கிளைமேட்டு இப்போ வீடியோலேயே பார்த்துருப்பீங்க எவ்வளோ இருக்குன்னு.
ம் ஆல்மோஸ்ட் ஒரு மணி ஆகுது.
ஆமாம், ஒரு மணி டைமில் எடுத்துகிட்டு இருக்கோம். வீடியோட இதே பாருங்கள், ரொம்ப சூப்பரான கிளைமேட்டாக இருக்கும்.
கரெக்டாக ஒரு மணிங்க.
ம் இந்த லொக்கேஷனுக்கு எக்ஸாக்டாக நம்ம எங்கேருந்து வரணும் அப்படின்னு வந்து நம்ம கோயம்புத்தூர்லேருந்து வர மாதிரி இருந்தால் நம்ம கோயம்புத்தூர் டு நம்ம சத்தியமங்கலம் போகிற ரோடு, சரவணம்பட்டி, குரும்பபாளையம், கோவில்பாளையம், அதுக்கு அடுத்தது அன்னூர், அன்னூருக்கு அடுத்து தான் நம்ம மொண்டிப்பாளையம் இருக்குங்க.
ஓகே. ம் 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 அன்னூர். ம் ஓகே ஓகே.
கரெக்டாக அன்னூர்லேருந்து ஒரு பத்து நிமிஷம் ட்ராவல் டைம் வரும்.
ம்
இது ஒரு ஆப்ஷன் கோயம்புத்தூர்லேருந்து வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா.
ஓகே.
அடுத்தது ஊட்டியிலேருந்து வராங்க அப்படின்னா மேட்டுப்பாளையம் அன்னூர் ஒரே ரோடு தான் உங்களுக்கு.
ம் ஈஸியாக இருக்கும்.
ஆ ஒரே ஒரே ஆக்சஸ் தான், ரொம்ப ஈஸியாக வந்துடுவாங்க.
ஓகே ஓகே ஓகே.
திரும்ப நம்ம திருப்பூர்லேருந்து எடுத்தோன்னா கரெக்டாக ஒரு முப்பது நிமிஷம் ட்ராவல் டைம் தான் வரும்.
ம் ஓகே.
எக்ஸாக்டாக திருப்பூர் நம்ம லொக்கேஷன்லேருந்து மொண்டிப்பாளையம் நீங்கள் லொக்கேஷன் பின் பண்ணி பாருங்கள், திருப்பூர் டிமார்ட்னு பின் பண்ணி பாருங்கள், எக்ஸாக்டாக ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு நிமிஷத்தில் ரீச் பண்ணிடுவோம்.
ம் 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 ஓகே. ரீச் ஆயிடலாம்.
ஆமாம், அவினாசி அதிகபட்சம் ஒரு ஃபோர்டீன் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்.
ஸோ அவினாஷிலேருந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான். நாங்கள் அந்த ரோட்டில் தான் வந்தோம். நாங்கள் ஈஸியாக ரீச் ஆயிடுச்சு.
ஆமாம், ஒரு ஃபோர்டீன் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ரீச் பண்ணிடலாம். இது இந்த நம்ம ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்க ரெண்டு சைடு பேரல் ரோடு இருக்குது.
ஓகே ஓகே.
ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா புளியம்பட்டி டு நம்ம திருப்பூர் ஹைவே, அதுலேருந்து ஒரு two minutes travel time.
ம் ம் ஓகே Okay ஓகே ஓகே.
நம்ம annur டு புளியம்பட்டி ஹைவே, ரெண்டு ரோடுக்கு பேரலாக தான் நம்ம மதுரம் ப்ராஜெக்ட் இருக்குது உங்களுக்கு
கண்டிப்பாங்க. ஸோ உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஒரு மெயினான இடத்துல ஒரு ஜங்ஷனாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சைட் வந்து அமைஞ்சிருக்கு. உங்களுடைய பட்ஜெட்டில் இப்போ அடிக்கடியும் நான் வந்து ஃபாரின் போவேன், இல்லை வெளியூர்களுக்கு போவேன், ஏர்போர்ட்டுக்கு வந்து நான் போயிட்டு வரும்போது ஈஸியாக இருக்கணும் அப்படின்னீங்கன்னா ரொம்ப ஈஸியாக போயிட்டு வரலாம். ஒரு ஃபார்ட்டி டு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏர்போர்ட்டுக்கே ரீச் ஆயிடலாம்.
அதிகபட்சம். ஆமாங்க, இது எல்லாமே அவங்க கூகுள்லேயே ஆன்லைனில் செக் பண்ணி பார்க்கலாம்.
ஆமாம்.
ஏன்னா நம்ம வந்து பார்த்துட்டு இங்கேருந்து ஆமாம் எல்லாத்துக்குமே எல்லாமே தெரியும்.
இல்லை எல்லாருமே இப்போ அப்டேட் ஆகிட்டாங்க, அதுதான் உண்மை.
இப்போ ஒரு விஷயத்த கம்மி பண்ணி சொல்லியோ இல்லை எச்சு பண்ணி சொல்லியோ யாருக்கு எதுவும்.
ஆமாம், ஈஸியாக ஏன் கண் கட்டி ஒன்று நம்ம இடம் விற்ற வித்துற முடியாது.
ஆமாங்க ஆமாங்க
ஸோ நியர்பை வந்து எல்லாம் செக் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ நம்ம என்ன சொல்கிறோமோ அதுதான் வந்து இங்கே வந்து இருக்குங்க.
இருக்கும். என்ன ரீசனாக ஒரு ரெண்டே முக்கால் சென்ட் இடம் வாங்குறோம் அப்படின்னா ஒரு முப்பதுக்கு நாற்பது ஒரு ஆயிரத்தி இரநூறு சதுரடி லேண்ட் எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக கையில் எல்லா கையிலுமே ஒரு ரெண்டு டு மூணு லட்ச ரூபாங்கிறது ரொம்ப சுலபமான விஷயமா தான் இருக்குது இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு.
ம் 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 ம்
இஎம்ஐங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டல் வீட்டில் இருக்கமோ இல்லை ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் இன்கம் வந்துட்டு இருந்தாலும் ஒரு ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா இஎம்ஐயில் கேரண்டிடாக இங்கே ஒரு ரெண்டே முக்கால் சென்ட் இடம் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு வாங்கி வைக்கலாம்.
ம் ம் ஓகே. ம் கண்டிப்பாக.
என்ன ரீசன்னா இப்போ அடுத்து என்ன ரீசனால இங்கே நாளைக்கு ஏரியா டெவலப் ஆகும், க்ரோத் ஆகும்.
ம் ம் க்ரோத் ஆகும் அப்படின்னு. ம்
ப்ளஸ் இப்போ நம்ம நாலரை லட்ச ரூபா சொல்கிறோம், இன்னொரு த்ரீ இயர்ஸில் இங்கே என்ன லேண்ட் காஸ்ட் இருக்கும், இதெல்லாம் எதை பேஸ் பண்ணி வரும்னா அடுத்த வர government project, nearest school, college இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் வரும்.
ம் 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 ம்
நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், அன்னூர் சிப்காட்னு சர்ச் பண்ணி பாருங்கள், ஒரு ஆயிரத்தி அறநூறு ஏக்கரில் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் நிலத்தெல்லாம் எடுத்து அதுக்கான ஒர்க் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ம்
நம்ம ப்ராஜெக்ட் வந்து எக்ஸாக்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவல் டைமில் தான் வரும்.
ஓகே ஓகே.
நம் ஆயிரத்தி அறநூறு ஏக்கர் பெரிய கம்யூனிட்டியாக வரும்.
ஆயிரத்தி அறநூறு ஏக்கருங்களா? பா, ரொம்ப பெரிய ஏக்கரில் வந்து இது பண்ணுறாங்க.
ஆமாம், அதெல்லாம் வரப்போது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக பூமி காஸ்ட் அப்ரிஷியேஷன் ஒரு த்ரீ இயர்ஸுங்க போது கேரண்டியாக இங்கே ஒரு எட்டு லட்ச ரூபாங்கிறது ரொம்ப மினிமமாக இருக்கும்.
ஓகே. ம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒரு எட்டு டு பத்து லட்ச ரூபாங்கிறது ஈஸியாக மூவ் ஆயிரும்.
செகண்ட் வந்து ஒரு டெவலப்மெண்ட்டு பண்ணாமல் வந்து சேல் பண்ணுற ஒரு சைட்டுக்கும் நம்மளுக்கும் வித்தியாசம் இருக்குது. இது வந்து கஸ்டமர்ஸ் உள்ளே வந்தாங்களே வந்து ஓகே பண்ணிடுவாங்க.
கண்டிப்பாக இருக்குது, ரொம்ப ப்ராப்பராக இருக்கும். என்ன ரீசனாக ரோடு வித்துன்னு எடுத்தீங்க அப்படின்னாலே மினிமம் பார்த்தீங்கன்னா முப்பது அடி, முப்பத்தி மூணு அடி, நாற்பது அடி இந்த மாதிரி தார் ரோடு கொடுத்துருக்கோம்.
ம். ம். நல்ல ஒய்டா. ம்.
பார்க் ஏரியா ஒதுக்கி இருக்கும். பார்க் ஏரியாவில் ஃபுல்லாக குழந்தைங்க விளாட்ற மாதிரி எக்யூப்மெண்ட், வாக்கிங் ட்ராக் இந்த மாதிரி எல்லாமே தனியாக உள்ளே கொடுக்குறோம். இப்போ ஒர்க் நடந்துட்டுருக்கு.
ம்.
இது இல்லாமல் ஓவர் டேங்க் ஒரு நாற்பதாயிரம் லிட்டரில் பண்ணி ஒரு ஒரு சைட்டுக்கு இண்டிவிஜுவலாக நம்ம பைப் லைன் கொடுத்துருக்கோம்.
ஓகே. ம். ம்.
எல்லாமே லேஅவுட்குள்ளே நல்ல தண்ணி கனெக்ஷன் நம்மளே எடுத்து கொடுத்துருவோம். த்ரீ பேஸ் ஈ லைன் நம்ம எடுத்து கொடுத்துருவோம்.
ஓகே. சுற்றியுமே காம்பவுண்டு.
ஆமாம், ரொம்ப ப்ராப்பர் சேஃப் அண்ட் செக்யூர்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது.
கண்டிப்பாக.
இல்லை பஸ் வர ரூட்டு மேலேயே தான் இருக்குது உங்களுக்கு ப்ராஜெக்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா.
ஓகே ஓகே ஓகே. ஸோ அதேமாரி இப்போது இங்கே குடி வர்றாங்க அப்படின்றப்போ இப்போ குழந்தைங்களுக்காக வருவாங்க. நியர்பை படிப்பு அப்படின்றது முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ஸ்கூல்ஸ் எல்லாம் இருக்குங்களா?
ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் அதிகபட்சம். ஒரு இருபது டு முப்பது ஸ்கூலுக்கு மேலே இருக்குது.
Okay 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 okay.
ஈஸியாக reach பண்ணுற டிஸ்டன்ஸ்குள்ளே தான் இருக்குது கேரண்டீடாக. அதே மாதிரி கம்பெனிஸ் நிறைய எடுத்தீங்கன்னா டெக்ஸ்டைல் கம்பெனி இருக்குது.
ம்.
இதெல்லாமே என்ன ரீசனாக திருப்பூர், இங்கேண்ட புளியம்பட்டி, இங்கேண்ட அன்னூர், இந்த ஏரியாவில் எடுத்திங்கன்னா இந்த கம்பெனிஸ் ரொம்ப அதிகம் உங்களுக்கு எல்லாமே.
ம். ம். கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஒரு டூ கிலோமீட்டருக்கு ஒரு கம்பெனி கேரண்டீடாக நீங்கள் பார்க்கலாம். அதில் நான் சொல்கிறது நல்லா பெரிய பெரிய கம்பெனி எல்லாமே இருக்குது.
ஓகே. அப்போ வேலை வாய்ப்புக்கும் பிரச்சனை இல்லை, படிப்புக்கும் பிரச்சனை இல்லை, ஈஸி டு ஆக்சஸ், எங்கே வேணால் போயிட்டு வந்துடலாம்.
ஆமாங்க, கண்டிப்பாக.
ப்ளஸ் வந்து மூணு டிஸ்ட்ரிக்ட் கனெக்ட் பண்ணுற இடமா வந்து இருக்குது. ஸோ ஒரு நல்ல பிளேஸாக வந்து இன்றைக்கி வந்து நம்ம இந்த சைட்டை வந்து காமிச்சிருக்கோங்க. சீக்கிரம் வந்தீங்கன்னா நாங்கள் இருக்கலாம் மெயின் என்ட்ரன்ஸு நல்ல ஒய்டான ரோட்டு மேலேயே உங்களுக்கு வந்து சைட் வேணாலும் இருக்குது. கார்னர் பிளாட்ஸ் எல்லாம் அவைலபிள் இருக்குது.
ஆமாம், எல்லா சைட்டுமே அவைலபிலிட்டி இருக்குது.
ம்.
சைட்டை இந்த வீக் தான் நம்ம லான்ச் பண்ண போகிறோம்.
ஓகே
இது இந்த ப்ரைஸ் நம்ம லேண்ட் காஸ்ட் வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்ங்கிறது ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு தான் இந்த ப்ரைஸ் இருக்கும். நம்ம ஒன்றாந்தேதிக்கு அப்புறம் ப்ரைஸ் ஒரு நாலு தொண்ணூறுவா இன்க்ரீஸ் பண்ண பண்ண போகிறோம்.
ஓகே ஓகே. சான்சஸ் இருக்குது.
ஆமாம், அடுத்த ப்ரைஸ் இன்க்ரீஸ் பண்ண போகிறோம்.
ஓகே ஓகே.
உள்ள லேஅவுட்குள்ளே இப்போ என்னடா வெறும் சைட்டாக தானே இருக்குன்னு வீடுகள் எதுவுமே ஆகலைன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா இதே ப்ராஜெக்ட் ஒரு சிக்ஸ் மந்த் கழிச்சு பார்த்தீங்கன்னா கேரண்டியாக லேஅவுட்குள்ளே மினிமம் ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு வீடு.
ம். ம்.
நான் சொல்கிறது ரொம்ப மினிமம்.
வீடுகள் இருக்குது.
நான் சொல்கிறது ஒரு நானூறு சைட்டுக்குள்ளே.
ம். நீங்களே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம் ஆமாம், ஏன்னா ஒரு நானூறு சைட்டு உள்ள ஒரு கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே ஒரு முப்பது நாற்பது வீடுங்கிறது ரொம்ப மினிமம்.
ம். ஓகே.
நான் சொல்கிறது ரொம்ப மினிமமான வீடு.
கம்மி தான். ம். ம். ஓகே ஓகே.
ரொம்ப மினிமமாக எடுத்தால் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வீடு ஒரு ஒரு வருஷம் கண்டிப்பாக ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷங்க போது லேஅவுட்குள்ளே மினிமமாக உள்ள ஒரு நூறு வீடு குடியிருப்பாங்க.
அப்போ இங்கேயே வந்து ஒரு ஊரே வந்து வரப்போகுதுன்றீங்க.
ஏன்னா ரொம்ப லோ பட்ஜெட் லோ பட்ஜெட்டுக்குள்ளே பட்ஜெட்குள்ளே ஒரு வீடு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்ரூம் பதினேழு லட்ச ரூபா எல்லா செலவோட சேர்த்து.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம். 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 கண்டிப்பாக. ம்.
டபுள் பெட்ரூம்ங்கிறது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு லட்ச ரூபா. இல்லை த்ரீ பெட்ரூம் வேணும், டூப்ளெக்ஸ் ஹவுஸ் நல்லா கார் பார்க்கிங்கோட கார்டன் ஏரியாவோட வேணும், பட்ஜெட்குள்ளேயும் வேணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறவங்களுக்கு முப்பத்தாறு லட்ச ரூபா நம்ம கட்டி கொடுத்துடலாம்.
ம். ம். நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான இடத்துல ஒரு இடமோ வீடோ வாங்கணும் அப்படின்னீங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு சீக்கிரமாக வந்துடுங்க. லான்ச்சிங் பிஃபோராக வரும்போது ப்ரைஸும் கம்மியாக கிடைக்கும். உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டும் வந்து நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்து வாங்கிக்கலாங்க. ஸோ இப்போ வந்து நீங்கள் வீடு கட்டுறீங்கன்னு சொல்கிறீங்க, என்ன மாதிரி குவாலிட்டியில் கட்டி கொடுக்குறீங்க?
ஆமாங்க, நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பண்ணி கொடுக்குறோம்.
Okay.
Full and full customised தான். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நாங்கள் தான் கன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம லேஅவுட்குள்ளே பண்ணணும் அந்த மாதிரிலாம் ரிஸ்ட்ரிக்ஷன் கிடையாது.
ம். இல்லை. ஓகே.
நம்ம சைடு லேண்ட் மட்டும் அவங்க பர்ச்சேஸ் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் ஓனாக பண்ணுறாலும் பண்ணலாம்.
ம்.
நம்ம சைடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குற மாதிரி தான் ஸ்கொயர் ஃபீட் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பண்ணுறோம்.
ஓகே. ஓகே.
அந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு என்ன ஃபார்மெட்டில் பண்ணுறோம்னா செங்கல் ரெட் பிரிக்ஸ் யூஸ் பண்ணி தான் செங்கல் செங்கல் யூஸ் பண்ணி தான் வீடு கட்டுறோம்.
ம். ஓகே.
பில்லர் போட்டு ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சரில் தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறோம்.
ஓகே.
வீட்டுக்குள்ளே பட்டி பார்த்து பெயிண்ட் பண்ணி கொடுத்துருவோம். எலக்ட்ரிக்கல் ஒர்க் பிளம்பிங் ஒர்க் முடிச்சு கொடுத்துருவோம்.
ஓகே.
டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருவோம். யூபிஎஸ் விண்டோ டோர் இந்த மாதிரி எல்லா ஒர்க்குமே காமனாக எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிரும்.
ம். ம். ம்.
இது எல்லாமே வீட்டுக்கு வெளியே சம்பு தண்ணி தொட்டி வந்துடும், வீட்டுக்கு மேலே சிண்டெக்ஸ் வந்துடும், செப்டி டேங்க், இது எல்லாமே இதே காஸ்ட்குள்ளேயே நம்ம கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தோம்.
ம். ம். பண்ணி கொடுத்தாருங்க.
ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளேயே நம்ம கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துறோம். எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் customised தான்.
சூப்பர் சூப்பர்.
பிளான் எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தங்களுக்கு பத்துக்கு பதினாறு ஹால் தேவைப்படும், ஒருத்தங்களுக்கு பதினாறுக்கு பதினாறு ஹால் தேவைப்படும்.
கண்டிப்பாக. ம் ம்
எல்லாமே அவங்க பிளானுக்கு ஏற்ற மாதிரி அவங்க டிசைனுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறோம்.
இப்போ லோன் போகிற மாதிரி இருந்தாலும் எல்லாத்துக்குமே போட்டுக்கலாங்கல்ல?
ஆமாம், லேண்ட் லோன் போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரண்டியாக உங்களுக்கு ஒரு எண்பது எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் கேரண்டியாக லோன் கிடைக்கும். கன்ஸ்ட்ரக்ஷன் லோனா நைன்ட்டி பர்சன்டேஜ் வரையுமே லோன் பண்ணி கொடுக்கலாம்.
Okay okay.
Major loan எல்லா பேங்க்லையுமே பண்ணி கொடுக்கலாம். L I C, H D F C, P N B, Axis bank, இந்த மாதிரி எல்லா பேங்க்லையுமே பண்ணலாம்.
ம் ம்
எல்லா ப்ரொஃபைலுக்குமே பண்ணலாம். நமக்கு இன்கம் ப்ரூவ் பண்ணிட்டு இருந்தால் போதும் கேரண்டியாக.
கண்டிப்பாக
இப்போ இன்கேஸ் பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா ஐடி ஃபைல் பண்ணியிருக்காங்கன்னா பண்ணலாம். இல்லை அக்கௌண்ட் ட்ரான்சாக்ஷன் நல்லா இருக்குது அப்படின்னாலும் தாராளமாக பண்ணலாம்.
கண்டிப்பாக.
உங்களுக்கு ஆல்ரெடி வேறு ஏதோ ஒரு லோன் போயிட்டு இருக்கு அப்படின்னாலும் அதை டாப் அப் பண்ணி கூட நம்ம பண்ணி கொடுக்க பாசிபிலிட்டி இருக்குது.
ஓகே ஓகே. மாதம் நீங்கள் ஒரு இடம் வாங்குறீங்க அப்படின்னா முக்க ஒன்றே முக்கால் சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் ஐயாயிரரூவா தான் கட்ட போகிறீங்க. அதேமாதிரி ரெண்டே முக்கால் சென்ட் வாங்குறீங்கன்னா வெறும் ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா தான் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். சொந்தமாக வந்து இடத்த நீங்கள் வந்து ஆக்குபை பண்ணிக்கலாம். மிஸ் பண்ணாதீங்க. டிஸ்பிளே நம்பரை கான்டாக்ட் மட்டும் சீக்கிரமாக வந்துருங்க. ஸோ இன்னொரு மீட் பண்ணுங்கிற Tamil Vlogger. பாய்.